நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய துக்கங்களை, நம்முடைய நோய்களை, நம்முடைய பாவங்களை கல்வாரி சிலுவையில் நமக்காய் சுமந்து தீர்த்தார்.
பேரின்பம் பேரின்பம் தான், பேரானந்தம் அங்கே உண்டாம்.
இந்த பேரின்ப நேரத்திற்கு உங்கள் யாவரையும் அன்பாய் அழைக்கிறோம். ஆறாவது மாதம் ஜூன் மாதத்துக்கான வாக்குத்தத்தத்தை, அதாவது நம்முடைய அறிக்கைகளை, அதிகார வார்த்தையை இணைந்து வாசியுங்க. ஓசையாவுடைய புத்தகம் 6வது அதிகாரத்துல 11வது வசனம்.
யூதாவே, உனக்கு ஒரு அறுப்பின் காலம் நியமிக்கப்பட்டிருக்கிறது.
அல்லேலூயா. எல்லாரும் சொல்லுங்க, யூதாவே உனக்கு ஒரு அறுப்பின் காலம்
உனக்கு ஒரு அறுப்பு காலம் இந்த மாதத்துல நியமிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த மாதத்துல நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எனக்கு இந்த மாதத்துல இனி வரும் நாட்களில ஒரு அறுப்பின் காலத்தை ஆண்டவர் என்ன பண்ணிருக்கிறாரா? அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்கிறார், நியமித்து விட்டார், அதை முடிவு பண்ணிட்டார். அது இப்படித்தான் என்பதை அவர் ஆல்ரெடியாவே அவர் ஃபிக்ஸ் பண்ணிட்டார். ஆங்கிலத்தில் அப்படித்தான் போட்டிருக்கு. யூதாவே உனக்கு ஒரு அறுப்பின் நாட்களை ஆண்டவர் நியமித்திருக்கிறார். கரங்களை தட்டி சொல்லுவோமா? என் வாழ்க்கையில, என்னுடைய வாழ்க்கையில, என்னுடைய நினைவுகளிலே ஆண்டவர் ஞாபகப்படுத்துற ஒரு காரியம், இந்த 6வது மாதம் 1ஆம் தேதி காலை பொழுதுல எங்களுக்கு ஒரு அறுப்பின் நாட்களை ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு? நியமித்து விட்டார். வாய் திறந்து சொல்லுங்க, எங்களுக்கு ஒரு அறுப்பின் நாட்களை நியமித்து அப்பாயிண்ட் பண்ணிட்டார். வாய் திறந்து சொல்லுங்க, அப்பாயிண்ட் பண்ணிட்டார். எதுக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் வாங்குறோம், எதுக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட்டை நாம் அதை தேடி அலைகிறோம். ஆனால் ஆண்டவரே நமக்கு ஒரு அப்பாயின்மெண்ட்டை கொடுத்துருக்கிறார். எதுல அப்பாயின்மெண்ட்டு? ஒரு அறுப்பின் நாட்களை, அதாவது ஒரு ஆசீர்வாதத்தை நாம் எடுக்கிற நாட்களை அநேக நாட்களாய் வாஞ்சித்து, இதற்குத்தானே நாங்கள் காத்திருந்தோம், இதற்கு தானே நாங்கள் காத்திருந்தோம் என்று சொல்கிற ஒரு அறுப்பின் நாட்களை ஆண்டவர் நமக்கு நியமித்திருக்கிறார். அதை அதிகாரத்தோடு எடுத்துக்கொள்ள வேண்டியது, அதை அனுபவிக்க வேண்டியது நம்மளுடைய கடமையா இருக்கிறது. ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நீங்க நல்லா போய் வாசித்து பார்த்தீங்கன்னா அந்த அதிகாரம் ஒரு சாதகமான நாட்களிலே எழுதப்பட்ட வசனங்கள் அல்ல. அந்த அதிகாரம் அந்த தீர்க்கதரிசி எழுதின வாழ்ந்த நாட்கள், இந்த வசனம் சொல்லப்பட்ட நாட்கள் ஒரு அந்த இஸ்ரவேல் மக்களுக்கு இல்லை யூத மக்களுக்கு ஒரு சாதகமான நாட்கள் அல்ல, ஒரு கஷ்டத்தின் நாட்கள், ஒரு நிச்சயம் மன சஞ்சலத்தின் நாட்களில ஆண்டவர் இவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை எளிதாய் கொடுக்கிறார். அந்த வசனத்தை முன்னால பின்னால வாசித்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. சரி, உட்கார்ந்திருக்கிற நமக்கு எத்துணை ஆத்துமாக்களுக்கு எத்துணை நபர்களுக்கு நாங்கள் அறுவடை செய்ய வேண்டும் என்று நீங்க காத்திருக்கீங்க? சொல்லுங்க பாப்போம். எத்தனை பேருக்கு நாங்கள் அறுவடை செய்ய வேண்டும், ஆசீர்வாதத்தை அனுபவிக்க வேண்டும் என்று சொல்றவங்கெல்லாம் கரங்களை உயர்த்தி காண்பீங்கள் பார்ப்போம். எத்தனை பேருக்கு நீங்கள் அறுவடை செய்ய வேண்டும்? அல்லேலூயா. ஆசீர்வாதத்தை அறுவடை செய்ய வேண்டும், சமாதானத்தை அறுவடை செய்ய வேண்டும், சந்தோஷத்தை அறுவடை செய்ய வேண்டும். ஆனா நாம் இப்படி யோசிக்க வேதாகமம் ஒன்றை யோசிக்கிறது. நமக்கு கரங்களிலே கொடுக்கப்பட்ட வேதாகமத்துல கொடுக்கப்பட்ட வார்த்தைகளும், வாய் திறந்து சொல்லுங்க, வார்த்தைகளும், வாய் திறந்து சொல்லுங்க, சத்தமா, இன்னும் சத்தமா, வசனங்களும், பின்னால உள்ளவங்க சொல்லுங்க, வசனங்களும் வாக்குத்தத்தங்களும் எழுதப்பட்ட அனைத்து முன் உதாரணங்களும் எங்க மூலமாக தான் ஆண்டவர் அறுவடை செய்வார். யூதாவே, உங்களுக்கு ஒரு அறுவடை நாட்களை ஆண்டவர் நியமித்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கரங்களை உயர்த்தி காண்பீங்க. அறுவடையை நாம செய்ய வேண்டும் என்றால் கிறிஸ்துவானவர் மனிதனுக்கு மனிதனாக நேருக்கு நேராக எதுவும் மறைச்சு சொல்லல, ஓமானமாய் சிம்பாலிக்கா சொல்றாரு. விதை விதைக்கிறவன் ஒருவன் என்ன பண்ணா, விதைக்க புறப்பட்டான். அநேக முறைகள் தியானித்த வார்த்தைகள் தான், அநேக பிரசங்கங்களை கேட்ட வசனங்கள் தான். ஆனாலும் இந்த ஜூன் மாதம் 1ஆவது தேதியில ஆண்டவர் நம்முடைய ஆசீர்வாதங்களுக்காக நாம் மீண்டுமாய் தியானிப்போம். விதைக்கிறவர் ஆண்டவர், விதைகள் தேவனுடைய வசனம். அது தொடர்ந்து சொல்லுகிறார். அந்த நிலம் என்பது யார் என்றால் உட்கார்ந்திருக்கிற ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்கிற நாம் தாம். ஆமென் சொல்லுங்க. விதைக்கிறவர் ஆண்டவர், விதைகள் வந்து என்னது? தேவனுடைய வசனங்களும் வாக்குத்தத்தங்களும் அவருடைய வார்த்தைகளும். விதை விழுகிற இடங்கள் யாரே? உட்கார்ந்திருக்கிற நாம் தாம். அதை தியானிப்போம். பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, இப்பொழுது விதைகள் விதைக்கப்படுவதாக, உங்களுடைய உள்ளங்களிலே விதைக்கப்படுவதாக. அவைகள் 30 60 100மாக பலனை கொடுப்பதாக. அல்லேலூயா, ஹல்லேலூயா. விதைக்கிறவர் ஆண்டவர். அவைகள் பாடல் மூலமாக, வசனங்கள் மூலமாக, ஆலயங்கள் மூலமாக, இல்லது ஜெபங்கள் மூலமாக விதைக்கப்படுகிறது. விதை என்பது என்னது? வசனம். கையப்பிடிங்க, நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். கையப்பிடிங்க. விதை என்பது வாய் திறந்து சொல்லுங்க, வசனம். வசனப்படாதீங்க. சொல்லுங்க, வசனத்துக்கு வசனப்படாதீங்க, சந்தோஷமா இருங்க. அல்லேலூயா. வசனம் விதைக்கப்படுகிறது. அந்த நிலம் வேற எதுவும் கிடையாது. நாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்கிற நாங்க தான். வாய் திறந்து சொல்லுங்க, ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்கிற நான் சந்தோஷமா சொல்லுங்க, நாங்க தான். சந்தோஷமா சொல்லுங்க. அப்போ விதைகள் ஆண்டவர் விதைக்கிறார், வசனங்கள் விதைக்கப்படுகிறது. அந்த விதை, சில விதை எங்க விழுது? வாசியுமா? அந்த சில விதைகள் வழியருகே விழுகிறது. ஆனா வேதம் என்ன சொல்லுது? யூதாவே உனக்கு ஒரு அறுப்பின் நாட்கள். அங்க அப்பாயின்மெண்ட் கொடுத்தாச்சு. எதுக்கு? ஆசீர்வாதத்தை அறுவடை செய்ய. இந்த விதைகள் முளைத்து 30ம் 60ம் 100மாக அதற்கு மேலும் பயன் கொடுக்க அப்பாயின்மெண்ட் ஆண்டவர் கொடுத்துட்டாரு. ஆனால் அப்படி ஆரம்பமாக அந்த காரியங்கள் இப்படியாக ஆரம்பிக்கிறது. விதைகள், விதைக்கப்பட்ட விதைகள் நிலத்துல விழாம எங்க விழுந்துட்டு? வழியருகே விழுந்ததுனால ஒன்று நடந்தது. பறவைகள் வந்து விதை என்ன செஞ்சு போச்சு? எடுத்துட்டு போச்சு. அதனால அப்பாயின்மெண்ட் கேன்சல் செய்யப்படுகிறது. என்ன ஆயிடுச்சு? ஆண்டவர் கொடுத்த அப்பாயின்மெண்ட் என்ன அப்பாயின்மெண்ட்? யூதாவே உனக்கு ஒரு அறுப்பின் நாட்கள் உண்டு. அந்த அறுப்பின் நாட்களாக ஆயத்தமாகிற நம்முடைய முதலாவது தடை இந்த 1ஆம் தேதி 6வது மாதத்துல அந்த விதைகளை நல்ல நிலத்துல விழ முடியாத அளவுக்கு வழியிலே போட்டுட்டு, அது மட்டும் இல்ல, பறவைகள் வந்து அந்த விதையை என்ன பண்ணிட்டு எடுத்து கொண்டு சென்று விட்டது. வசனத்தை உள்ளே போக விடாது. உட்கார்ந்துருப்போம், ஆனா ஞாபகம்லாம், நினைவுகள் எல்லாம், சிந்தையெல்லாம் நம்மங்க உட்கார்ந்துருப்போம். கண்கள் நேராக பார்க்கும், கரங்கள் தட்டும், ஆனா எண்ணங்கள், சிந்தனைகள், நினைவுகள் எங்கேயோ இருக்கும். என்னைக்கோ நடந்தது, எதையோ நடக்க போறது, யாரோ செஞ்சது, என்னைக்கோ பேசுனது, அந்த எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். இங்க பேசுற ஆண்டவருடைய வார்த்தைகள் ஒண்ணு கூட என்ன செய்யாது, உள்ள போகாது.
யூதாவே, உங்களுக்கு ஒரு அறுப்பின் காலங்களை நீங்க என்ன பண்ணிடாதீங்க, இழந்து போகாதீர்கள். அடுத்த விதை எங்க விழுது? வாசிங்க, வாசியமா ஃபாலோ பண்ணிக்கொண்டே இருங்கம்மா, வாசிங்க.
சில விதை அதிக மண்ணில்லாத கற்பாறை நிலத்தில் விழுந்தது.
சில விதை
அதற்கு ஆழமான மண்ணில்லாததினாலே சீக்கிரத்தில் முளைத்தது. வெயில் ஏறின போதோ தீர்ந்து போய் வேரில்லாமையால் உலர்ந்து போயிற்று.
உலர்ந்து போயிற்று. அடுத்த விதையை ஆண்டவர் அதை காண்பிக்கிறார். முதலாவது தடை என்ன? வழி அருகே கவனம் இல்லாம, கரிசனை இல்லாம, ஏதோ போறோம், ஏதோ போறோம், எப்படியோ போறோம், ஏதோ போயிட்டு வெளியே வந்த உடனே ஞாபகம் இல்லை. அதை தாண்டி வந்த உடனே விதை விழுகிறது. அந்த விதை எங்க விழுது? கற்பாறையான மண் அதிகம் இல்லாத வேர் பிடிக்க முடியாத இடத்துல என்ன ஆயிருது? விதை விழுந்து முளைக்க ஆரம்பித்து வேர் போட முடியாததுனால வெயில் அதிகமான உடனே அது என்ன ஆகி போச்சு? கருகி போயிடுச்சு. அங்க சாத்தான் என்ன பண்ணனா அதை முளைக்கவே விடலை. அன்னைக்கு ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல அதோடைய அறுவடையை அங்கே காலி பண்ணிட்டான். அடுத்த அட்டம்ப்ட் இங்க என்ன நடக்கிறது? விதை விழுகிறது, வசனத்தை கேட்கிறாங்க, அதை சந்தோஷமா ஏற்றுக்கொள்றாங்க. அதால என்ன பண்ண முடியல? நிலைத்து இருக்க முடியவில்லை. ஆமென் சொல்லுங்க. அந்த வசனத்தை வாசியமா, 4வது அதிகாரத்துல 4:17 வாசியம்மா.
தங்களுக்குள்ளே வேர் கொள்ளாதபடியால் கொஞ்ச காலம் மாத்திரம் நிலைத்திருக்கிறார்கள். வசனத்தினிமித்தம் உபத்திரமும் துன்பமும் உண்டான உடனே இடறல் அடைகிறார்கள். இவர்களே கற்பாறை நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. கற்பாறை வேர் கொள்ள முடியல. கல்லான எண்ணங்கள், எதிர்மறையான காரியங்கள், இது நடக்குமா? எதை சொன்னாலும் ஆமேன்னு சொல்லிட்டு இதெல்லாம் நடக்காது ஐயா, அவங்க இப்படிலாம் செய்ய மாட்டாங்க ஐயா, இதெல்லாம் கிடைக்காது ஐயா, அது அந்த காலத்துல 2000 வருஷத்துக்கு முன்னாலே எழுதப்பட்டது ஐயா, இன்னைக்கு அதெல்லாம் நடக்குமா? நடக்காது. அவன் உள்ளத்துல கடினப்பட்டு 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 எதை சொன்னாலும் எதை சொன்னாலும் எதை செய்த ஆண்டவர் எத்தனை காரியங்களை நமக்காக எழுதி வைத்தாலும் அந்த விதை வேர் போகாதபடியினால அது என்ன ஆகுது? அவைகள் கருக ஆரம்பிக்கிறது, சோர்வடைய ஆரம்பிக்கிறது. எசேக்கியேல் 36:36 வாசிங்கள். அதை அப்படி வைத்துக் கொள்ளுங்க. இங்க வாசிங்க, எசேக்கியேல் 36.
உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன்.
அல்லேலூயா. ஆண்டவர் என்ன பண்றாரா? நமக்கு கல்லான இது எல்லாத்துக்கும் உள்ளதுதான். இயேசுக்கு அப்படிதான். கல்லான இதயத்தை எடுத்து எதை கொடுப்பாரா? சதையான இருதயத்தை கொடுப்பார். எத்தனை பேர் விரும்புறீங்க? ஆமென் சொல்லுங்க. அந்த காரியத்தை ஆண்டவர் செய்வார் என்றால் விழுந்த விதைகள் முளைத்து வேர்கொண்டு அது 30ம் 60ம் 100மாக பலன் கொடுக்க ஆரம்பிப்பதாக. ஆமென் சொல்லுவோமா? ஞாபகமே இல்லை, எதையோ யோசிக்க சொல்லுது. ஜோமனா தூக்கம் வருது, வேதத்தை வாசித்தா வேதத்தை மூட சொல்லுது, ஆலயத்துல வந்தா மயக்கம் வந்த மாதிரி இருக்கு. வழி அருகே விதைக்கப்பட்டவர்கள். அடுத்தது என்னது? கற்பாறையான இடத்துல சந்தோஷமா கொஞ்ச நாள்ல சோதனை வந்தா என்னத்தை கண்டோம் ஐயா, ஜோமனை ஜோமனை என்னத்தை கண்டோம் ஐயா, ஆண்டவருக்கு கொடுத்து என்னத்தை கண்டோம் ஐயா, எல்லாரும் நல்லா தானே இருக்கிறாங்க, நாங்க தானே இப்படி இருக்கோம். கற்பாறையான கடினமான எண்ணம். இன்னும் நம்முடைய மனது மாற வேண்டி இருக்கிறது. இதுல எல்லாரும் ஒண்ணுதான், நான் வேற நீங்க வேற, எல்லாரும் இதுல ஒண்ணுதான். அடுத்த விதை எங்க விழுது பாருங்க, எங்க விழுது அடுத்த விதை? வாசியம்மா, வாசிங்க.
சில விதை முள்ளுள்ள இடங்களில் விழுந்தது. முள் வளர்ந்து அது பலன் கொடாதபடி அதை நெருக்கி போட்டது. சில விதை நல்ல நிலத்தில்.
போதுமா? சில விதை. அடுத்த கேட்டகரி, மூணாவது கேட்டகரி எங்க விழுது? முள் உள்ள இடத்திலே விழுந்து. அதே இதுல மார்க்கு 4:18 வாசிங்க. 4:18 அதனுடைய விளக்கங்களை வாசியுங்கள்.
வசனத்தை கேட்டும் உலக கவலைகளும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் மற்றவைகளை பற்றி உண்டாகிற இச்சைகளும் உட்பிரவேசித்து வசனத்தை நெருக்கி போட அதனால் பலனற்று போகிறார்கள்.
அல்லேலூயா. என்ன ஆகுது? விதையும் வளருது, விதையும் பயிரும் வளருது. அதோடு இணைந்து அங்க என்ன இருக்கு? முட்கள், உலகத்தினுடைய காரியங்கள், உலகத்தினுடைய சிநேகம், ஐஸ்வர்யத்தின் மயக்கம். முள்ளு இதை குத்துன உடனே இதால என்ன செய்ய முடியல? அதை எதிர்த்து என்ன செய்ய முடியல? வளர முடியவில்லை. வேதம் என்ன சொல்லுது? யூதாவே, உனக்கு ஒரு அறுப்பின் நாட்களை ஆண்டவர் நியமித்து இருக்கிறார். அவைகள் நம்மை வருக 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 என வரவேற்று கொண்டு இருக்க, இதை அழிப்பதற்காக சாத்தான் மிக டெக்னிக்கா யூஸ் பண்றான் பாருங்க. நேருக்கு நேர் சாத்தான் நம்மோடு ஃபைட் பண்றதை விட மறைமுகமாக இன்டோர் வழியாக நம்மை அழிக்கும்படியாக, ஆசீர்வாதத்தை அடைய விடாமல் தடுக்கும்படியாக எப்படியெல்லாம் ஆக்ட் பண்றான் பாருங்க. முதலாவது காரியம், அந்த பறவை வந்து வழியோரங்களிலே எடுத்து போட்டது. அடுத்தது என்ன? மண்ணுக்குள்ள இருக்கிற, கண்ணால பார்க்க முடியல, மண்ணுக்குள்ள இருக்கிற கற்பாறைகள். வேளை நம்மளால வெளியில நம்மளால பார்க்க முடியாத காரியங்கள் நமக்குள்ளே இருக்கும் என்றால் இன்றே அப்புறப்படுத்துங்கள். அடுத்தது என்னது? கண்ணால பார்க்க முடியுது, அது என்னது? முட்கள். கையை பிடிச்ச சொல்லுங்க, கையை நல்லா பிடிங்க. உங்க வாழ்க்கையில் உள்ள எல்லா புட்களும் அப்புறப்படுத்தப்படுவதாக. சத்தமா சொல்லுங்க. என்னை சேர்த்துதான், என் பக்கத்துல யாரும் இல்லை. எங்களுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா புட்களும் இயேசுவின் நாமத்தினால அப்புறப்படுத்தப்படுவதாக. அல்லேலூயா சொல்லுவோமா? அந்த செடியும் வளருது, முள்ளும் வளருது. ஆனா ஒரு காலகட்டத்துல வசனத்துடைய உள்ள இல்லாததுனால அந்த புட்கள் இந்த அறுவடையின் நாட்களுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ண செடியை என்ன பண்ணி போட்டுறது? நெருக்கி போட்டு அழித்து போடுகிறது. அறுவடையை அது எடுத்துகிறது. செடியை அறுக்க வேண்டியதை, அந்த அறுவடையை பயன்படுத்த வேண்டிய செடியை இப்போ யார் சாப்பிட்றதா? புட்கள் அது செழித்து ஓங்குகிறது. என்ன காரணம் தெரியுமா? நீங்கள் புட்களை ஆரம்பத்திலே அழிக்கவில்லை என்றால் அது உங்களை அழிப்பதற்கு சமயம் பார்த்து கொண்டே இருக்கும். ஆமென் சொல்லுங்க. ஒரு வசனத்தை சொல்றேன், நீங்க ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. நம்மளுடைய பலத்தினால, நம்மளுடைய சுய எண்ணங்களினால இவைகளை நம்ம ஒரு பகுதி தான் அழிக்க முடியும். ஆண்டவர் அதனால என்ன பண்ணார் தெரியுமா? இந்த புட்களை எல்லாம் வாங்கி தன்னுடைய சிரசிலே வைத்து கொண்டார் ஐயா. ஆமென் சொல்லுங்க. முல்லை கிரீடமாக வைத்து அவருடைய தலையிலே வைத்தார்கள். அப்பொழுதும் அவர் அசரவில்லை. ஏன் தெரியுமா? என்னுடைய பிள்ளைகள் அவர்களுக்கான அறுவடையை அறுக்க வேண்டும். எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. என்ன குத்துன முள்ள, உங்களை குத்துன முள்ள அவர் சமயம் பார்த்து, கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. அவர் பார்த்து கொண்டே இருந்தார். சமயத்தை பார்த்தார். சரியான வேளை வந்தது. என்ன வேளை வந்தது? அவருடைய கல்வாரி காட்சிகள் வேளை வந்தது. நம்மை குத்தி கொண்டிருந்த முட்களை, நமக்கு சவாலாக இருந்த முட்களை அவர் அப்படியே எடுத்து தன்னுடைய தலையிலே வைத்து கொண்டார். ஏன் தெரியுமா? அவரை நேசிக்கிற நானும் நீங்களும் நாம் அப்பாயின்மெண்ட் பண்ண நேரத்துல பயிரை அறுப்பதற்காக. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா, ஹல்லேலூயா. கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே.
கர்த்தாவும் பாடுகள் எப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே.
என்ன குத்த வேண்டிய முள்ளு அவருடைய சிரசில குத்தி கொண்டிருக்கிறது.
போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே.
எங்கள் நெஞ்சம்
நெகிழ்ந்திடுதே.
அல்லேலூயா. செடி முள்ள பார்த்து ஒன்ன சொல்லணும், கையை பிடிச்சு சொல்லுங்க. என்னை குத்துன முள்ள ஆண்டவர் தன்னுடைய சிரசுல வைத்து அழித்தார் ஐயா. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. எவ்வளவு பெரிய ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். செடி நல்ல, ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, நீங்க முள்ளா என்ன செஞ்சிடாதீங்க, மாறிடாதீங்க. நீங்கள் 30ம் 60ம் 100மாக பலனை கொடுக்க வேண்டியவர்கள். நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, அடுத்தவங்களுக்கு முள்ளா மாறிடாதீங்க. பக்கத்துல சொல்லுங்க, அம்மா தாயே செடியா இருங்க, திராட்சை செடியா இருங்க, கோதுமை மணிகளா இருங்க, அடுத்தவங்களை குத்துற முள்ளா மாறிடாதீங்க. அல்லேலூயா. பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, உங்களுடைய வாழ்க்கையில எல்லா தடைகளையும் ஆண்டவர் மாற்றி விட்டார். நீங்க 30ம் 60ம் 100மாக பலனை கொடுங்கள். இந்த மாதத்துல சாட்சிகளாய் மாறுங்கள். ஆண்டவர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக.